எட்டி சுக்கி, எதுக்குடி வண்டி நிக்குது? எம்மாடி, என்ன வண்டி நின்னுட்டு? யாய் யாபிளா, சுக்கி எங்கடி? சுக்கி எங்க? சுக்கியா? அவ இங்கதான். அச்சச்சோ, சுக்கிய காணோம், சுக்கிய காணோம். என்னது?
அச்சச்சோ.
எம்மாடி, என் புள்ள தூக்கத்துல நடந்து போயிட்டாளாட்டிக்க. நல்ல வேளை, நல்லபடியா அந்த குதிரை வந்து என் பேத்திய காப்பாத்திருக்கு. நெசமாவா சொல்றிய? அப்ப நேத்து ராத்திரி நான் தூக்கத்திலேயே நடந்து போனேன்?
ஆமா.
ஓ my God, எனக்கு தூக்கத்துல நடக்கிற சக்தி இருக்குதா? அநேகமா நான் பேட்மேனா மாற போறேன்னு நினைக்கிறேன். யாய் யாய் யாய், குருவி கூடு மண்டை, தூக்கத்துல நடக்கிறது சக்தி இல்ல, அது ஒரு வியாதி. அந்த குதிரை மட்டும் உன்னை தூக்கிட்டு வரலன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? அடியே வள்ளி, நான்லாம் அனபெல்லாவே அலற அலற ஓட விட்டபடி என்னையே பயமுறுத்துறியா? நல்ல வேலைட்டி, இந்த அரசர் தான் குதிரை வடிவத்துல வந்து நம்ம எல்லாரையும் காப்பாத்திருக்காரு. ஏமா, இது கேட்க மறந்துட்டேன், இந்த அரசர் பேர் என்னம்மா? நானும் இந்த அரசர் பேரு என்னன்னு அந்த சாமியார் பையன்கிட்ட கேட்டதுக்கு அவிய ஏதோ குதிரை அரசர்னு சொன்னாவட்டி. என்னது, குதிரை அரசரா? அப்ப அந்த அரசர் தான் குதிரை வடிவத்துல வந்து என் பேத்திய காப்பாத்திருக்காவ கடவுளே. ஏம்மா, இருக்கிற மூணு அரசர்லயே இந்த அரசர் தான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவிலா இருப்பாவன்னு நினைக்கம்மா. ஆஹா, இல்ல இல்ல, சீன மன்னர் சிங் ஹேங் who தான் பவர்ஃபுல்லா இருப்பாரு. அந்த கருப்பு பேய் பிங்கு சங்குங்கிறதெல்லாம் ஒரு செகண்ட்ல அடிச்சு துரத்தி விட்டுட்டாவல்ல, அதனால அவைய தான் பவர்ஃபுல்லா இருப்பாவ. ஏய் இல்லட்டி, நான் ஏன் இந்த அரசர் தான் சக்தி வாய்ந்த அரசர்னு சொல்றேன்னா, கொஞ்சம் எல்லாரும் நல்லா யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பெரிய அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடையே, அந்த எலும்பு கூடு கழுத்துல இருக்கிற குதிரை செயின் தான் அந்த எலும்பு கூடு அரசனை பூமிக்குள்ள நுழைய விடாம தடுக்குது.
இதையெல்லாம் வச்சு பார்க்கறப்போ இந்த ஒரு அரசரே அந்த எலும்பு கூட அரசனை தோக்கடிச்சிடுவாருன்னு நினைக்கேன்.
ஏய், அதான் அந்த சாமியார் மூணு அரசரும் ஒன்னா சேர்ந்து தான் தோக்கடிக்க முடியும்னு சொன்னார்ல.
ஆமா ஆமா, அவிய சொன்னதும் சரிதான்.
மக்கா மக்கா, அங்க பாருங்க, நாம அந்த காக்கநாயகம்பட்டி ஊருக்கு வந்துட்டோம். மக்கா, ஊரு வந்துட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு திசையில போய் அந்த அரசரை பத்திய விவரத்தை கேட்டுட்டு வாங்க, என்ன?
ஓகே.
ஓகே.
அப்படிதான், ஆளுக்கு ஒரு திசையில போவோம் வாங்க.
ஏய், தகவல் ஏதாச்சும் கிடைச்சதுன்னா மறக்காம போன் போட்டுருங்க. ஹலோ அக்கா, வீட்டுல யாராச்சும் இருக்கியலா? இருந்தா சித்து வெளியே வாங்கலாம்.
இந்தா வாரேன் பூ. எப்ப யாரு நீ? உன் மூஞ்சி யாருன்னே தெரியலையே. எப்ப நீ பச்சோந்தி மவதானே?
என்னது பச்சோந்தி மவளா? ரைட்டு, இவளுக்கு கண்ணு வேற தெரியாதா? இந்த ஆயா, இந்த போட்டோல இருக்கிறது யாருன்னு தெரியுதா?
இதுவா? இது எம்ஜிஆர் தானே?
எம்ஜிஆரா? இந்த ஆயா, இந்த போட்டாவை பார்த்தா உனக்கு எம்ஜிஆர் மாதிரியா இருக்கு?
ஆமாப்பு, அந்த மனுஷன் தரையில என்ன அழகா வேஷம் போட்டு நடிப்பாரு. ஆமா, நீங்களா யாரு? சினிமாக்காரரா? இவள வச்சு படம் எடுக்க வந்தீங்களா?
இது ஒரு கிராமம், இதுல படம் ஷூட்டிங் வேற எடுக்கிறாவளக்கும்.
அப்ப நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க படம் எடுக்க தான் வந்திருக்கிய.
படத்துல இருக்கிறது யாருன்னு கேட்டா படம் எடுக்க வந்தியலான்னு கேள்வி கேட்கிய. நீங்களெல்லாம் வச்சுக்கிட்டு. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ பெரியவரே, செத்த நில்லுங்க. இந்த போட்டோல இருக்கிறது யாருன்னு தெரியுமா தாத்தா?
இவியலா? இவியதான் எங்க கணக்கு வாத்தியாரு.
எது, இந்த அரசரு உங்க கணக்கு வாத்தியாரா?
ஆமா ஆமா, இவ எங்க கணக்கு வாத்தியாரு தான். நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ 6 6 கூட்டுனா என்னடா வரும்னு கேட்டாவ. ஐயா, 6 6 கூட்டுனா மிகப்பெரிய வெள்ளம் வருங்கய்யான்னு சொன்னேன். என் மண்டையிலே வாங்கி படுக்குன்னு கொட்டிட்டாரு. இவர் இப்ப எங்க இருக்காருன்னு விவரம் தெரிஞ்சா என்கிட்ட சொல்லு என்ன. நான் என் கம்பை எடுத்து அவர் மண்டையில வாங்கி நறுக்குன்னு அடிக்கணும்.
இதுதான் 70 வருஷம் ரிவஞ்சா? நமக்கு வந்ததுதான் டம்மி பீஸு. மத்தவிய எல்லாரும் அரசரை பத்தி ஏதாச்சும் ஒரு விவரமாச்சும் தெரிஞ்சிருப்பாவன்னு நினைக்கிறேன்.
என்ன இந்த ரோட்ல ஒரு பயலையும் காணோம். எல்லாரும் எங்க போனானுங்க? டிப்பு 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 குமாரே, நல்ல செய்தி சொல்ல போறேன் டிப்பு குமாரே. அடே அடே, டில்லுடா டே டில்லுடா. சொல்லுங்க பாப்பா. எது பாப்பாவா? ஏடா டோப்பா சைஸ்ல இருந்து போட்டு நீ என்ன பாப்பான்னு சொல்றியா? அடே, இந்த போட்டோல இருக்கிறவங்க இப்ப எங்கடா இருக்காவ? ஓஹோ, இவியலா? இவிய எங்க இருக்காவன்னு எனக்கு நல்லா தெரியுமே. அடே, என்னடா சொல்ற? இவிய உயிரோட தான் இருக்காவளா? எங்க இருக்காவ? வாங்க, அவிய இருக்கிற இடத்துக்கே உங்களை கூட்டு போய் காட்டுறேன். ஆஹா, வேலை ரொம்ப சுலபமா முடிஞ்சிருச்சா? அவ்வளவுதானா? சூப்பர் அப்பு. அடே டோப்பா, என்னடா இது? இந்த நாத்தம் பிடிச்ச சேத்துக்குள்ளையாடா அந்த அரசர் இருக்காரு? ஆமாம், இதற்குள் தான் அரசர் இருக்கிறார். உள்ளே செல்லுங்கள், அப்போதுதான் அரசரை உங்களால் பார்க்க முடியும். அடே, என்னடா புதுசு புதுசா கிளப்பி விடுறிய? ஆஹா, சேறு ரொம்ப ஆழமா இருக்குமோ? என்ன முழிக்கிறீர்கள்? சீக்கிரம் போங்க. அடே அடே, விட்றா என்ன, விட்றா என்ன? யப்பா! சேத்துலயும் அடி வாங்கியாச்சு, சோத்துலயும் அடி வாங்கியாச்சு. எழும்புங்கள், நான் சொல்வது போல் செய்தால்தான் அரசர் வருவார். அரசர் வருவாரு, அரசர் வருவார்னு நம்மள அரசன் சோப்பை வச்சு துணி துவைக்க வச்சிருவானாட்டுக்கே. அப்பா. அடே டோப்பா, சொல்லுடா, இப்ப என்னடா செய்யணும்? முதல்ல ரெண்டு கையாலையும் ரெண்டு காதுகளை அடைங்க. நெக்ஸ்ட். இப்போ நான் பேசுறது கேக்குதா? அட விளக்கட்ட, காது ரெண்டையும் அடைச்சு வச்சுட்டு மெல்ல பேசினா எனக்கு என்னடா கேக்கும்? இங்க பாருங்க, நான் சொல்றபடி நீங்க செஞ்சாதான் அந்த சேத்து அரசர் சேத்துல இருந்து வெளியே வருவாரு. எது சேத்து அரசரா? அடே, குதிரை அரசர்னு தானடா சொன்னாவ. அது குதிரை அரசரை சேத்து அரசர்னு சொல்லுவாவ. அடே, என்னடா சம்மந்த சம்மந்தமே இல்லாம பேசுறா? எனக்கு என்னமோ உன் மேல டவுட்டா இருக்கே. சந்தேகம் இருந்துச்சுன்னா போங்க, சேத்து அரசரை நான் வெளியே கொண்டு வர மாட்டேன். அடே உடக்கா மண்டையா, கோச்சுக்காதடா, என்ன செய்யணும்னு சொல்லுடா. அப்படி வாங்க வழிக்கு. இப்போ தலைய மேல தூக்கி மேல பாருங்க. ஓகே. அடுத்து தலைய கீழே தூக்கி கீழே பாருங்க. இப்போ தலைய சொறிங்க. குரங்கு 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 குரங்கா? எகோய், ஹாப்பி ஏப்ரல் ஃபூல் கோய். அடங்கொய்யால. ஐயா, ஏப்ரல் ஃபூல் அன்னைக்கு ஏப்ரல் ஃபூல் பண்ணிட்டேன். ஆ, வரட்டா? ஆத்தாடி ஆத்தா, பயங்கர வில்லனா இருப்பானாட்டுக்கே.
ஹலோ. யாய், என்னடி, அந்த அரசரை பத்தி ஏதாச்சும் தகவல் திகவல் கீது கிடைச்சுதா? தகவல் கிடைக்கலப்பா, நல்ல பானை பானையா நல்ல சேரு தான் கிடைச்சிருக்குது. யாய் யாய், எல்லாரும் நல்லா பேரு கிடைச்சிருக்குன்னு சொல்லுவாவ, நீ என்னடி நல்லா சேரு கிடைச்சிருக்குன்னு சொல்றா? ஏமா, அதை விடுங்கப்பா, அதை பிளாஷ்பேக்க சொன்னா 2 மணி நேரம் ஓட்டிடுவேன். அப்ப வேற யாருக்காச்சும் ஏதாச்சும் தகவல் கிடைச்சுதா? இல்ல.
அந்த அரசரை யாருமே தெரியலன்னு சொல்லிட்டாவ மக்கா.
இந்த ஊரு சனங்களுக்கெல்லாம் அந்த அரசர் யாருன்னே தெரியாதாம். ஆனா போற நேரம்லாம் சுட சுட டீ மட்டும் தர்றாவப்பு.
என்னம்மா சொல்றிய? உங்களுக்கு டீ கொடுத்தாவளா? எனக்கும் டீ கொடுத்துருக்காவம்மா.
பாத்தீங்களா மக்கா, என்ன ஒற்றுமை பாத்தீங்களா? எனக்கும் டீ தான் கொடுத்துருக்காவோ. ஏம்மா, எனக்கும் டீ தாம்மா கொடுத்துருக்காவ. சுக்கி. பரவாயில்லடி, நல்லா சேத்துல சாணிய முக்கி அடிச்ச மாதிரி அடிச்சாலும் அந்த பொடி பையன் சுட சுட டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்கான். ஹலோ ஹலோ, எப்படி சொல்லி வச்ச மாதிரி எல்லாருக்கும் ஒரே நேரத்துல டீயை போட்டு கொடுக்காவ? ஏய், உண்மையை சொல்லுங்க, இந்த டீல அப்படி என்ன போட்டு கொடுத்துருக்கீங்க?
மயக்க மருந்து.
எம்மாடி, மயக்க மருந்தா?
ஏய், என்னடி சொல்ற? பேதி மருந்து கலந்துட்டாவளா?
பேதி மருந்து இல்லத்தே, மயக்க மருந்தா. நம்ம எல்லாரையும் மயக்கம் போட வச்சு நம்ம எல்லாரையும் கடத்திட்டாவோ.